திரு seeman அவர்கள் கூட என்ன பேசுறாரு? ரொம்ப விவரமா பேசுறாரு. என்ன பேசிட்டு வர்றாரு? நீங்க அங்க இருங்க, நான் உங்களுக்கு முழுதா நான் ஒத்துழைப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. தூண்டி விடக்கூடிய வேலையை பார்க்கறதுன்னா இது சீமானுக்கு அழகா?
இது மக்களுக்கு ஆதரவா தானே அவர் பேசுறாரு. ஐயா இப்ப அதெல்லாம் கேட்கலையா?
எப்ப போறீங்க? இல்ல இல்ல இந்த இல்லம்மா, நான் சொல்ல வர்றது என்னன்னா, அந்த லேக்கு வந்து ஏரியா வந்து தூண்டு போச்சு.
அங்க வந்து கட்ட முடிஞ்சது வந்துட்டு இந்த மக்களாலேயே ஏரி பக்கத்துல இருக்க கூடாதுன்னு சொல்றது.
இவர் சொல்றாரு சீமா வள்ளுவர் கோட்டை எதுல கட்டி இருக்கு அப்படின்னு கேட்கிறாருல்ல, அவர் கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லணும்ல.
ஆமா கேட்டாங்க.
வள்ளுவர் கோட்டை தூண்டு போச்சு இல்ல, ஏரிங்கிறது இல்லாம போனதுக்கு அப்புறம் கட்டி இருக்கு, அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
வள்ளுவர் கோட்டத்துல இவர் சொல்ற மாதிரி குப்பை போட்டு பன்னி மேய்ஞ்சிருக்கோம்.
சும்மா
அப்ப இங்க வசிக்கிற மக்கள்லாம் பண்ணியா என்ன சொல்ல வர்றாரு?
ஏங்க எதுக்கு எதுக்கு இடம் போடுறீங்க?
ஐயா இங்க பாருங்க, அந்த காவாவே சீர் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு.
நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. காவாவை தான் சீர் பண்ண சொல்லிச்சே தவிர இந்த பக்கம் இருக்க குடிசையில எல்லாம் அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லுது, அந்த பக்கம் இருக்கக்கூடிய வீட்டை இடிச்சு அதை அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லலையே.
ஆமா ஆமா, உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து இருங்க, உங்களுக்கு குடிசை இருங்க, குடிசை இல்ல, குடிசை இல்லை, இது இது வந்து கட்டிய வீடு.
சொல்லாத ஒண்ணு எப்படி செய்ய இயலும்? உங்களுக்கு எல்லாமே வந்து எங்க அரசாங்கத்து மேல பலி போடுறதுதான் உங்களுக்கு வேலை.
இது
சார் சும்மா இருங்க சார், எதை எடுத்தாலும் எங்க அரசாங்கம் தானா?
ஆனா இருங்க, இல்ல உங்க அரசாங்கத்தை சொல்றேன், நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்றேன்.
என்ன இருங்க வருங்க சும்மா. தமிழ்நாடு கவர்மெண்ட் தான்.
என்னமோ என்னமோ 50 ஒரு வருஷம் இருக்கும் உங்க ஆட்சியில தான்.
அது என்னமா நேத்தா நடந்துச்சு? இருங்க, இந்த விஷயம் எப்பங்க நடந்துச்சு? ஓ ஆமா, எங்க ஆட்சியில தான். அது யாரு நீதிமன்றம் எப்படி உத்தரவு போட்டுச்சு?
என்னமோ உங்க அப்பா உங்க பரம்பரைக்கு எழுதி கொடுத்த மாதிரி சொல்றீங்க.
சும்மா
ஆட்சியை 10 வருஷம் நக்கையில் இருந்தீங்க,
இங்க பாருங்க, இப்போ தண்ணி வரக்கூடிய பகுதிகளை எல்லாம் நாங்க அடைச்சு வேற பக்கம் திருப்பிடுவோம்.
அடைச்சு எப்படி திருப்புவீங்க?
எந்த பக்கம் திருப்புவீங்க
வேற அங்க அது அக்கம் பக்கம் அதுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய கம்மாக்களுக்கு குளங்களுக்கு தண்ணீர் போற அளவுக்கு நாங்க அமைச்சிருவோம்.
ஓ, அப்படியே அந்த அந்த 4000 ஏக்கருக்கும் கொடை மாதிரி ஒண்ணு போட்டு மழை அங்க மட்டும் வராம பாத்துக்குங்களா?
ஆமா ஆமா, அது இல்லைங்க, எல்லா இடத்துலயும் அப்படித்தான்.
ஐயா? ஏர்போர்ட் கட்டினா வந்துட்டு ஏரியில பிரச்சனை இல்லை, மக்கள் வாழ்ந்தாதான் பிரச்சனையா? அப்ப உங்களுக்கு
மக்கள் வாழ்ந்தாலும் பிரச்சனை, மக்கள் வாழாட்டி போனாலும் பிரச்சனை.
நல்லா நாக்க பிடிக்கிற மாதிரி ஒரு 4 கேள்வி கேளுங்க.
இவர் வந்து அரசாங்கத்தை வந்து தூத்துறதுக்காக நீ அவரும் கங்கணம் கட்டிட்டு பேசாதீங்க.
ஏங்க நான் அரசாங்கத்தை கூத்தலைங்க, இதுக்கு என்னங்க ரெமடி? இப்ப நீங்க சென்னையில இருந்து பாருங்க, ஒரே ஒரே ஒரு கேள்வி பதிலுங்க.
என்னது எதுக்கு இங்க பாருங்க, இப்ப நீங்க உங்க கட்சியின் சார்பா நீங்க உடனே ஒரு ஹைகோர்ட்ல இருக்குல்லப்பா
கண்ணகி நகர் நீங்க ஆரம்பிச்சீங்க, ஜெயலலிதா ஆரம்பிச்சாங்க.
செம்மஞ்சேரி, அப்புறம் என்ன
ஓ, அதாலதான் நீங்க
போட்டி போட்டு ஆரம்பிச்சுன்னு இருக்கீங்களா? மாத்தி மாத்தி
போட்டி போட்டோம், கத்திரிக்காய் போட்டோம், நீ அதுக்கு மேல இருக்க என்னம்மா பேசுற சும்மா?
ஏன் உங்களை பார்த்தா ஜெயலலிதா ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லட்டுமா?
ஆமா, எங்களை பார்த்தா ஆரம்பிச்சாங்க. சும்மா இருங்க சார். அதாவது மக்களுக்கு வந்து சௌகரியமா வீடை கட்டி போங்கடான்னு சொன்னாலும் தப்புங்கிறீங்க, வீடு கொடுக்காம நீங்க காலி பண்ணாலும் தப்புங்கிறீங்க. அப்ப என்னதாயா பண்றது அரசாங்கம்?
நல்ல இடத்துல கட்டியிருக்கணும், ஏரியில கட்டி கொடுத்துருக்கீங்களே.
நல்ல இடத்துல எங்க கட்டி?
இல்ல
இமயமலை மாடியில இமயமலை மேல போய் கட்டி கொடுப்போமா? நீதிமன்றத்துல அரசு வழக்கறிஞர் சொல்ல இயலாதுங்க, அப்படி எல்லாம் சொல்ல இயலாது.
நீதிமன்றத்துல வந்து நீதிமன்றத்துல வந்து வைக்கிற வாதம்
அப்ப கையால் ஆகாத அரசுன்னு அவன் முத்திரை குத்திடுவான் நீதிமன்றத்துல.
வாதம்.
நீதிமன்றத்துல போய் நாங்க வாதத்தை அப்படி வைக்க முடியுமா?
ஐயா நீங்க சொல்லுங்க, இது கவர்மெண்டோட பாலிசின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன்.
அப்படியெல்லாம் எப்படி ஜீவா போடாம எப்படி சொல்ல முடியும்?
போடுங்க.
போடுவோம், பார்ப்போம்.
இப்போ மக்களுக்காக வேற அரசாங்கம்.
நீங்க போய் அந்த சீமானோட சேர்ந்து நீங்களும் போய் போராடுங்க.
மக்கள்
ஐயா, அவர் கேட்கறதுக்கு பதில் மக்களுக்காக தான் அரசாங்கம் இருக்கு.
அவர் மக்களுக்காக தான் அரசு. மக்கள் வந்து அவங்க எல்லாமே இருக்கணும். மக்களுக்காக அரசுன்னு சொல்லி ரோட்ல போகும்போது அவன்கிட்ட தாலியை பிடிச்சி அறுத்துக்கிட்டு போனான்னா அது மக்கள் அவன் அதெல்லாம் யாரும் சொல்ல இயலாது.
இப்ப அவங்க தாளை இருக்கிறவங்க
இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை.
இல்ல, கோல் அடிக்கிறவங்க தாளை இருக்கான், செயினா இருக்கிறவங்க.
இங்க பாரு.
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் லீமா. இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் திமுகவின் மூத்த முன்னோடி திரு காமாட்சி நாயுடு அவர்கள், புரட்சி தமிழக கட்சியின் நிறுவன தலைவர் மற்றும் வழக்கறிஞரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
திருவேற்காட்டுல கோலடியில வந்துட்டு நில ஆக்கிரமிப்புக்காக சுரேஷ் சின்னராஜன்றவர் வந்து தற்கொலை பண்ணி இறந்து போயிருக்காரு. இதுக்கு வந்து நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு seeman அவங்க வந்துட்டு கேள்வி கேட்டிருக்காங்க.
எம்மாடி seeman அங்க போனாரு, துடிக்க துடிக்க பேசினாரு. கடைசியில அவர் பேசுனதே அங்க இருந்து அந்த டேபிளுக்கு பொறுக்காம அந்த டேபிளே அவர் காலில் விழுந்துருச்சு. சரியா, பிராக்சர் ஆயிடுச்சு காலு, புரிஞ்சுக்கோ. ஆனாலும் வீர வசனமா என்ன சொல்றாரு, நீர்நிலைகள்ல வீடு கட்டுறதுக்கு ஏன் அனுமதி கொடுத்தாங்க, அரசாங்கம் எதுக்கு அனுமதிச்சிச்சு, எப்படி அவங்களுக்கு லைட்டு போடுறதுக்கு கரண்ட் சப்ளை கொடுத்தாங்க, ரோடு எப்படி போட்டாங்க, இது எப்படி ஓட்டர் ஐடி எப்படி கொடுத்தாங்க, ஆதார் கார்டு எப்படி கொடுத்தாங்க, ரேஷன் கார்டு எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி உலக மக்களுக்கு தெரியாதது அங்க இருக்க மக்களுக்கெல்லாம் தெரியாததை அவர் கேட்டார். கேட்டுட்டு நான் உங்க கூட தான் இருப்பேன், நான் எக்காரணத்தை முன்னிட்டு இதை அரசாங்கம் எடுக்கிறதுக்கு நான் விடமாட்டேன் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்துட்டு வண்டி ஏறி வந்துட்டாரு. ஆனா ஒரு விஷயம் கேட்டுக்கோ, இது இந்த அரசாங்கம் நாங்க செஞ்ச செயல் அல்ல, நாங்க நீதிமன்றத்தினுடைய ஆணைக்கு இணங்க அந்த இடத்த காலி செய்யறதுக்காக காவல்துறையும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் போனாங்களே தவிர அது நாங்களே போகலை. அவங்க நீதிமன்ற உத்தரவை அடாப்ட் பண்ண வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை.
இல்ல உங்களுக்கு தெரியுமா?
அந்த கடமையை செய்யறதுக்காகத்தான்.
இல்ல இல்ல, இப்போ இந்த பர்டிகுலர் வந்து இந்த இடத்துல எனக்கு கேஸ் இருக்கா?
கேஸ் இருக்கு சார், கேஸ் இல்லை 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 கேஸ் இருக்கு.
இல்ல.
அந்த கேஸினுடைய அடிப்படையில தான் இதை அந்த இடத்த காலி பண்ணுங்கன்னு சொல்லி பர்டிகுலராக சொன்னதுனால தான் காவல்துறையும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் அங்கே போச்சே தவிர இல்லாமல் இல்லை. அதே சமயத்தில் திரு seeman அவர்கள் கூட என்ன பேசுறாரு, ரொம்ப விவரமா பேசுறாரு. என்ன பேசிட்டு வர்றாரு, நீங்க அங்க இருங்க, நான் உங்களுக்கு முழுதா நான் ஒத்துழைப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு நீதிமன்றத்தினுடைய உத்தரவை வந்து அடாப்ட் பண்றதுக்கு அரசாங்கம் முயற்சிக்கும் போது எதிர்கட்சிகள் அதுக்கு ஆதரவா இல்லைனாலும் அமைதியா இருக்கணும். அதை விட்டு போட்டு தூண்டி விடக்கூடிய வேலையை பார்க்கறதுன்னா இது சீமானுக்கு அழகா?
இது மக்களுக்கு ஆதரவா தானே அவர் பேசுறாரு.
மக்களுக்கு ஆதரவு எது? மக்கள் அரசாங்கத்துக்கு சொந்தமான இடமா இருந்தா கூட பரவாயில்ல, இது நீர்நிலை நீர்பிடிப்பு இடங்கள், அதாவது அரசு புறம்போக்கு நிலம்னு ஒண்ணு இருக்கு
அந்த கிராமம் மட்டும்தான் ஏரியில இருக்கா, இல்ல மத்த எதுவுமே ஏரியில இல்லையா?
அம்மா. அதையும் சொல்றாரு. அங்க சதுப்பு நில காட்டுல எல்லாம் குப்பையை கொட்டி அதாக்கிட்டீங்க இதாக்கிட்டீங்க, வள்ளுவர் கோட்டத்தை கட்டிட்டீங்க, கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை கட்டிட்டீங்க, ஏதாவது காய்கறி மார்க்கெட்டை கட்டினீங்க, அதை கட்டினீங்க இதை கட்டினீங்கன்னு. இங்க பாருமா, இந்த இடம் நீர்பிடிப்பு பகுதி, அதுல எல்லா இடங்கள்லையும் இருக்கு. அரசாங்கம் பார்த்து இன்னைக்கு ஹவுசிங் போர்டு டெவலப்மெண்ட் பண்ணதே நீர்பிடிப்பு பகுதிகளில் தான் பண்ணியிருக்கு. அது நீர் வந்து அங்கே வராததுனால இந்த தூந்து போயிருக்கும், இந்த கம்மாலாம் தூந்து போயிடும், அதாவது தண்ணியே வராமல் போயிடும், விவசாய நிலங்கள் இல்லாமல் போயிடும். மொத்தமாக கம்மாய்க்கு வந்து விவசாய நிலங்கள் இல்லைன்னு சொன்னாக்க அந்த ஏரியாவில் வந்து அதை க்ளோஸ் பண்ணி அதில் ஹவுசிங் போர்டு வந்து டேக் ஓவர் பண்ணுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஏரி பகுதின்னு ஒன்று இருக்கு, இருங்க, ஏரி பகுதின்னு இருக்கு, திருவள்ளூர் வள்ளுவர் கோட்டை இருக்கு, அதுக்கு பேரு லேக் ஏரியான்னு பேரு.
ஐயா, இங்க யாராவது கதா கலாச்சமா கேட்டாங்க.
லேக் ஏரியால எங்கேயாவது நிலம் புலம் வயல் இருக்கா? சுத்தி எந்த வயலும் கிடையாது. அதுல என்ன பண்ணாங்க, அந்த காலத்துல குப்பை குப்பையா கட்டினாங்க,
ஏங்க, லேக் ஏரியானா ஒரு லேக்கை சுத்தி ஒரு ஏரியை சுத்தி அந்த காலத்துல விவசாயம் நடந்திருக்கும்.
அது நடந்துச்சு. அதுக்கப்புறம் அங்க விவசாய நிலைமை இல்லாம எல்லாம் வீடுகள் ஆயிடுச்சு. அதனால அந்த ஏரி தூந்து போச்சு, அதுல குப்பையை கொட்டினாங்க, அது மேடாச்சு. அதுக்கப்புறம் யார் கொட்டினா?
யார் போய் குப்பையை கொட்டினா?
பொதுமக்கள் தான், பொதுமக்கள் தான்.
யார் கொட்டினா? அரசாங்கம் குப்பை கொட்டிச்சு.
எப்படியோ குப்பையை கொட்டினாங்க, அது குப்பை மேடாச்சு. அதை பண்ணி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எமர்ஜென்சி பீரியடில் அங்கே ஒருத்தன் பண்ணி வளர்த்தவன் வீட்டுல இருந்து கருப்பு பணம் அள்ளினானுங்க, 200 கோடி அள்ளினானுங்க. பண்ணி வளர்த்து வித்தவன் வீட்லயே 200 கோடி.
இப்ப என்ன அதுக்கு?
அந்த அளவுக்கு அதுல அவ்வளோ பண்ணி திருந்துச்சு சுகாதார கேடா. அதுக்கப்புறம் அதெல்லாம் பிடிச்சி ஒழிச்சு அதுக்கப்புறம் அந்த இடத்த சரி பண்ணி எமர்ஜென்சி அந்த பீரியடுல கலைஞர் என்ன பண்ணாரு, அங்க ஒரு வள்ளுவருக்கு ஒரு கோட்டம் கட்டுவான்னு ஒரு சிலையை வச்சு ஒரு கோட்டம் எடுத்தாரு. வள்ளுவருடைய அந்த தேரெல்லாம் வடிவமைச்சு பண்ணாரு. அதுக்கு பக்கத்திலேயே அந்த காலத்திலேயே நான் வந்து ஒரு வாட்டர் டேங்க் ஒன்று கட்டியிருக்கேன், நீங்க எப்போ போனீங்க?
ஐயா இப்ப அதெல்லாம் கேட்கலையா?
இல்ல இல்ல இந்த இல்லம்மா, நான் சொல்ல வர்றது என்னன்னா, அந்த லேக்கு வந்து ஏரியா வந்து தூந்து போச்சு.
அங்க வந்து கட்ட முடிஞ்சது வந்துட்டு இந்த மக்களாலேயே ஏரி பக்கத்துல இருக்க கூடாதுன்னு சொல்றது.
இவர் சொல்றாரு சீமா வள்ளுவர் கோட்டை எதுல கட்டி இருக்கு அப்படின்னு கேட்கிறாருல்ல, அவர் கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லணும்ல.
ஆமா கேட்டாங்க.
வள்ளுவர் கோட்டம் தூந்து போச்சு இல்ல, ஏரிங்கிறது இல்லாம போனதுக்கு அப்புறம் கட்டி இருக்கு. அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்?
வள்ளுவர் கோட்டத்துல இவர் சொல்ற மாதிரி குப்பை போட்டு பன்னி மேய்ஞ்சிருக்கோம்.
சும்மா
அப்போ இங்க வசிக்கிற மக்கள்லாம் பண்ணியா?
ஏங்க, எதுக்கு எதுக்கு என போடுறீங்க?
என்ன சொல்ல வர்றாரு?
எதுக்கு எதுக்கு என்ன போடுறீங்க?
இல்ல, இங்க பன்னி மேய்ஞ்சது நாங்க வந்து கட்டடம் கட்டணும்ன்றீங்க.
இங்க தண்ணி நிக்கிற பகுதி, தண்ணி நிக்குதுங்க.
இப்போ இந்த மழையில தண்ணி நின்னுதா?
எது
ஒரு சொட்டு தண்ணி கூட அங்க நிக்கல. அந்த ஊர் ஜனங்க நீங்க பேட்டி கொடுக்கறத பாக்குறோம்ல.
இங்க ஆமா, இங்க வீடு கட்டிட்டதுனால தண்ணி இங்க வர விடாம பண்றாங்க. விவசாய நிலங்கள் இருக்கு, அதுக்கு விவசாய நிலங்கள் இருக்கிறதுனால விவசாயத்துக்கு விவசாயிகள்லாம் வந்து கோர்ட்ல போய் இந்த மாதிரி எங்க நீர்பிடிப்புல கட்டிருக்கு சார்.
ஐயா ஐயா இல்ல,
இது விவசாயிகள் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டு விவசாயிகளுடைய கேஸினுடைய அடிப்படையில் தான் இதை இப்ப ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் தான் வெக்கேட் பண்ணது போச்சு. இதுதான். இதுக்கு மேல நீங்க எதை வேணாலும் பேசிக்கோங்க, எதை வேணாலும் உருட்டிக்கோங்க. நான் முடிச்சாச்சு, விடுங்க.
சரிங்க ஐயா, seeman அவங்க வந்துட்டு லேக் ஏரியான்னு பேர் வச்சிருக்காங்கல்ல, அதுல வந்துட்டு நான் கேஸ் போடுறேன், அங்க இருக்கிறவங்களை வந்துட்டு காலி பண்ண சொல்ல முடியுமா? உங்களால காலி பண்ண முடியுமா?
முடிஞ்சா பாரு போட சொல்லு அவரை, முடிஞ்சா போட சொல்லு. கேஸ வாயில வடை சுடுற வியாபாரம் அவருக்கு இல்ல, அவங்க பிரதமருக்கும் தெரியும். அதனால அவரை கேஸ் போட சொல்லு. கேஸ் போட்டா காலி பண்ணிட்டு போறோம். என்ன எங்களுக்கு என்னமா இருக்கு? நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை செய்யறது தானே எங்க கடமை. மக்களுக்காக தான் அரசு, எங்களுக்கு இல்ல. மக்களுக்கான அரசு. மக்களுக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேட்கணும். எங்களுக்கு அத்தாரிட்டி நீதிமன்றம், அவ்வளவுதான். நீதிமன்றம் சொன்னா நாங்க எல்லாத்தையும் கேட்போம்.
ஐயா, இதுக்கு உங்களுடைய கருத்து ஐயா அவர் சொல்றதுக்கு.
அதாவது காமாட்சி ஐயா வந்து அரசுக்கு முட்டு கொடுப்பாரு, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் இன்னைக்கு வந்து இவ்வளவு மக்கள் வாழ்கிறாங்க, அதை போய் இவ்வளவு வந்து கொச்சைப்படுத்துகிற மாதிரி ஐயா பேசுறது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதை அவரை கண்டிக்கிறது இல்லாமல் இந்த அரசாங்கத்தையும் தான் நம்ம கண்டிக்கணும். ஏன்னா இப்போ இந்த திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில் வர இந்த திருவேற்காடு நகராட்சியிலங்க ஒரு ஏரி இருக்குங்க, கோலடி ஏரின்னு. அது வந்து 169 ஏக்கருங்க. அந்த கோலடி ஏரி இப்போ வந்து 112 ஏக்கரா சுருங்கி இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட வந்து 170ன்னு வச்சா கூட ஒரு 58 ஏக்கர் வந்து ஆக்கிரமிப்புல இருக்கு. அது உண்மைதான். அந்த ஆக்கிரமிப்புல இந்த அன்பு நகர், செந்தமிழ் நகர் அந்த மாதிரி ஏரியாவில் ஒரு 33 வீடுகளை வந்து ஏற்கனவே இடிச்சிட்டாங்க. இடிச்சுட்டு இது நீர் இப்போ நீங்கள் எல்லாமே இங்கே பெரும்பாலும் அந்த காலத்தில் வந்து நீர்நிலைகளாக தான் இருந்திருக்கும், ஓடையாக இருந்திருக்கும். அது அரசு அந்த ரெக்கார்டில் அது அப்படியே தான் நீர்நிலைகள் தான் இருக்கும். அப்படி இருக்கிற போது அப்போ மிச்ச ஏரியா அந்த கிட்டத்தட்ட ஒரு 58-60 ஏக்கர் இருக்கு இல்லையா, இதில் வந்து எத்தனை வீடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ரெவன்யூ ஒரு கணக்கு எடுக்குது. அதில் வந்து 1263 வீடுகள் இருப்பதாக ஒரு கணக்கெடுத்து போன 15ஆம் தேதி 21 நாளுக்குள்ள நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து காலி பண்ணணும் அப்படின்னு ஒரு நோட்டீஸை எல்லாருக்கும் வீட்டில் போய் ஒட்டிடுறாங்க. ஒட்டின உடனே இதை பார்த்த வந்து ஒரு தச்சி, ஒரு கார்பெண்டரு சங்கர்னு, அவர் என்ன பண்ணாரு, மன உளைச்சல்ல வீட்டை இடிச்சிருவாங்கன்றதுல வந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு. அவருக்கு 2 பையன் ஒரு பொண்ணு.
அப்போது இதைத்தான் வந்து இதை கண்டிச்சு தான் ஒரு ஏற்கனவே வந்து சாலை மறியல் பண்ணாங்க, ஒரு 500 பேர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து அது ரொம்ப நேரம் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் பண்ணாங்க. அப்புறம் 4 மணிக்கு மேலே கைது பண்ணாங்க. ஒரு 400 பேரை கொண்டு போய் வச்சு இதெல்லாம் வச்சாங்க. அது ஒரு ப்ராசஸ்ன்னு வச்சிங்களேன். இப்போ ஐயா சொல்கிறாரு வந்து இந்த மாதிரி நீர்நிலைகளை பாதுகாப்பது எங்கள் கடமை அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் வந்து இந்த சென்னை ஆழ்வார்பேட்டையில் ஒரு காவா, ஒரு கூவம் காவா இருக்குது. அந்த காவாவுக்கு நடுவில் வந்து ஒரு பில்லர் போட்டு ட்ரெயின் போகுது. இந்த பக்கம் வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, ஒரே காவா, இந்த பக்கம் அப்பார்ட்மெண்ட்டு, இந்த பக்கம் ஏழை எளிய மக்கள் வந்து அப்போ அலாட் பண்ணியிருக்காங்க கவர்மெண்ட்டு. அந்த அலாட்டில் வீடு கட்டிருக்காங்க. அப்போ நீதிமன்றம் வந்து இந்த காவாய் ஓரம் இருக்கிற ஆக்கிரமிப்புகளை அகற்றணும்னா காவாய்க்கு ஃபார் எக்ஸாம்பிள் காவாய்க்கு லெஃப்டில் இருக்கிற அகற்றவங்க ரைட்டில் இருக்கிறதையும் அகற்றணும்ல.
ஆமா.
அதுதானே நேச்சர், அதுதான் நியாயம், அதான் நீதி. ஆனால் ரைட்டில் இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட் மாதிரி வசதி வாய்ப்பாக இருக்கிற இடத்த விட்டுட்டு லெஃப்டில் இருக்கிறத இடிக்கிறாங்க. லெஃப்டில் இருக்கிறத ஏன் இடிக்கிறாங்கன்னா, இந்த வீடுகளுக்கு பின்னால் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டை ஒரு செட்டு கட்டி வச்சிருக்காரு. அவருக்கு ஒரு அக்சஸ் வேணும். இந்த பக்கம் வந்து வீடுகள் இல்லைன்னா ஈஸியாக மெயின் ரோடை வந்து வந்துடலாம். அந்த பக்கம் கொஞ்சம் சுற்றி கித்தி உள்ளே பூந்து கேட் இருக்கு. அப்போ அவன் கேஸ் போடுறான். யாரு? அந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர் கேஸ் போடுறான். அதுக்கு இவங்க தரப்புலேருந்து ஒரு வக்கீல் ஆகிறாங்க. சரியா கேஸை பார்க்கல. அதில் வந்து ஆமாம் அந்த காவா ஏரியா வந்து க்ளீன் பண்ணணுன்றாங்க. க்ளீன் பண்ணோம்னா ஏற்கனவே அவனுக்கு வந்து இடம் விற்காம இருக்கு இல்லையா, அதுக்கு இவங்க வந்து சரி செட்டு நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு வந்து செய்கிறாங்க. அதில் இவங்களுக்கு ஒரு லாபம் இருக்குது. அந்த கம்பெனி இருக்குல்ல, அந்த அப்பார்ட்மெண்ட் கட்டினானே அவங்க கூட இவங்களுக்கு வேண்டிய ஒரு நபர் டைஅப்பில் இருக்கார். பேர் மறுக்கிறார் பேர். அப்போ ஒரு 300 400 போலீஸ் போய் எல்லாத்தையும் காலி பண்ணுங்க போங்கன்றான். அப்போ ஒரு வன்னியர் சகோதரர் சொல்கிறாரு, இந்த மாதிரி இம்மீடியட்டாக வந்து காலி பண்ணீங்கன்னா நான் வந்து இது என்னோட மொத்த உழைப்பு இதுதான். நான் இத்தனை 20-30 வருஷம் நான் வேலை செஞ்சு சம்பாரித்து போய் என் பிள்ளைங்களுக்கு ஒரு வீடு கட்டி வச்சுருக்கேன். இதை இடிச்சிங்கன்னா நான் வந்து தாழ முடியாது, நான் தற்கொலை பண்ணிப்பேன். அப்போது அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, டேய் இந்த மாதிரி 1000 பேர் மிரட்டல் பண்ணான், இந்த மாதிரி 1000 பேர் செத்தா செத்தா சாவு தூக்கி போட்டு போக போகிறோம் அப்படின்னு நேரடியாக சொல்கிறாங்க. எல்லாரும் போலீஸாரால் இருக்கும்போது, ரெவென்யூ போலீஸ் எல்லாம் இருக்கும்போது அவர் வீட்டில் போய் கதவு சாத்திக்கின்னு மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தி கொண்டு கதவை திறந்து வெளியே வரார். அவர் உயிர் போகிறது ஐயோ ஐயோ ஐயோன்னு கத்தியே உயிர் போகுது. அந்த வீடியோ எல்லா இடத்துலையும் இருக்குது.
நீங்கள் நீர்நிலையை காலி பண்ணணும்னா அந்த பக்கமும் காலி பண்ணிருக்கணும்ல. அப்போ உழைக்கும் ஏழை எளிய மக்கள்லாம் நீங்கள் இதை ஈஸியாக பண்ணுறீங்கன்றது தான் எங்களோட குற்றச்சாட்டு.
அப்படியே நில்லுங்க. நான் என்ன கேட்குறேன், இந்த பக்கம் சேட்டு போய் கேஸ் போட்டு அவங்கள வெக்கேட் பண்ண சொல்லி நீதிமன்றம் உத்தரவு போட்டுச்சு. அந்த பக்கம் காலி பண்ண சொல்லி யார் கோர்ட்டுக்கு போனோம்? யார் போனோம்?
அரசாங்கமும் சேர்ந்து போகுது
அந்த பக்கம் காலி பண்ண சொல்லல சார்.
ஐயா. ரெவன்யூ மேல ஆர்டர் பண்ணி தானே ரெவன்யூ வருது
வாக்கு சார் ஆர்டர் பண்ணுச்சு சார். அந்த பக்கம் காலி பண்ண சொல்லி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு கோர்ட்டு உத்தரவு போடலையா? ஐயா நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஐயா. இங்க பாருங்க, அந்த காவாவே சீர் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு.
காவாவை தான் சீர் பண்ண சொல்லிச்சே தவிர இந்த பக்கம் இருக்க குடிசையில எல்லாம் அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லுது, அந்த பக்கம் இருக்கக்கூடிய வீட்டை இடிச்சு அதை அப்புறப்படுத்துங்கன்னு சொல்லலையே.
ஆமா ஆமா, உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து இருங்க, உங்களுக்கு குடிசை இருங்க, குடிசை இல்ல, குடிசை இல்லை, இது இது வந்து கட்டிய வீடு.
சொல்லாத ஒண்ணு எப்படி செய்ய இயலும்? உங்களுக்கு எல்லாமே வந்து எங்க அரசாங்கத்து மேல பலி போடுறதுதான் உங்களுக்கு வேலை.
இது
சார் சும்மா இருங்க சார், எதை எடுத்தாலும் எங்க அரசாங்கம் தானா?
ஆனா இருங்க, சும்மா உங்க அரசாங்கத்தை சொல்றேன், நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் சொல்றேன்.
என்ன இருங்க வருங்க சும்மா. தமிழ்நாடு கவர்மெண்ட் தான்.
என்னமோ என்னமோ 50 ஒரு வருஷம் இருக்கும் உங்க ஆட்சியில தான்.
அது என்னமா நேத்தா நடந்துச்சு? இருங்க, இந்த விஷயம் எப்பங்க நடந்துச்சு? ஓ ஆமா, எங்க ஆட்சியில தான். அது யாரு நீதிமன்றம் எப்படி உத்தரவு போட்டுச்சு?
என்னமோ என்னமோ உங்க அப்பா அப்படியே உங்க பரம்பரைக்கு எழுதி கொடுத்த மாதிரி சொல்றீங்க.
சும்மா
ஆட்சியை 10 வருஷம் நக்கின்னு இருந்தீங்க, இப்பதான் நீங்க வந்திருக்கீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க பார்க்கத்தான் பார்ப்போம் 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 பார்ப்போம்.
அடுத்த 26 நீங்க என்ன போறீங்கன்னு தெரியாது. அப்படிங்கிற போது எங்க ஆட்சி எங்க ஆட்சி எங்க ஆட்சி இருக்கீங்க?
ஆமா, எங்க ஆட்சி தான்.
5 ஆண்டுகளுக்கு ஆட்சி உங்ககிட்ட கொடுக்கப்பட்டது, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இப்போது நீங்க ஆட்சி இருக்கீங்க, அதை மட்டும் பேசுங்க.
ஆமா அவ்வளவுதான். நாங்க 26லயும் ஆட்சி வருவோம், அதை பத்தியும் பேசுவோம்.
இப்போ அது நீங்க வந்தா பேசுங்க.
சரியா, 26 ஆட்சி வரும்போது பாக்கலாம்யா.
இங்க பாருங்க,
இப்ப ஒருத்தர் உயிர் விட்டு இறந்து போயிருக்காரு, அந்த நிலத்தை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் இறந்து போயிருக்காரு. அதுக்கு நீங்க பதிலே சொல்ல மாட்டீங்களா? மக்கள் உயிர் போனா பரவாயில்லன்னு எடுத்துக்கிறீங்களா?
நிலத்தை ஏமா நிலத்தை கொடுக்க கூடாதுன்னு அவன் ஏமா கட்டுறது? அரசு புறம்போக்கு இடத்துல கட்டுவான், நீர் பிடிப்பு இடத்துல கட்டுவான். கோர்ட்டு ஒரு உத்தரவு போடுது, கோர்ட்டு உத்தரவை ஏற்று தான் நாங்க நடவடிக்கை எடுத்தோமே தவிர அந்த பிள்ளைகளை அந்த குட்டிகளை நாங்க வெக்கேட் பண்ண வேண்டியது எங்களுடைய இது இல்லை, எங்க மனசு இல்லை.
இதுக்கு பர்டிகுலரா அந்த ஏரிக்கான வந்து இதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல.
சார் இங்க பாருங்க, நீங்க அப்படி பேசவே பேசாதீங்க, சும்மா இருங்க.
சும்மா நீங்க எல்லாம் சரி. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? நீர்நிலைகளை பாதுகாப்பது எங்கள் கடமை. சரி, ஒண்ணும் இல்லை. இப்ப இந்த பரந்தூர்ல வந்து நிலம் எடுக்கிறாங்க இல்லையா, 4563 ஏக்கர் எடுக்கிறாங்க. போன தடவை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞரின் மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஒரு சென்ட் நிலத்தை கூட கொடுக்க மாட்டேன்னு போராடினதை நம்ம பார்த்தோமா? இப்போ நிலம் எடுப்பதற்கு ஒரு தனி தாசில்தாரை போட்டு பார்ட்டு பார்ட்டா நிலத்தை எடுக்கிறாங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு 4563 ஏக்கர்ல 1317 ஏக்கர் வந்து புறம்போக்கு, 3246 ஏக்கர்ல விவசாயம் நடக்குது. இதுல ஒரு 1317 ஏக்கர்ல 955 ஏக்கர் ஏரி குளம் இருக்குது. அந்த பரப்பளப்புல ஏரியும் குளமும் இருக்கு. இதுல வந்து பேலன்ஸ் 399ல மேய்ச்சல் நிலம் இருக்குது. அப்போ இதற்கான அந்த இப்போ கிட்டத்தட்ட 955 ஏக்கர்ல ஏரி இருக்குன்னா அதுக்கு வந்து நீர் வரும் கால்வாய் அது இதெல்லாம் இருக்கும்ல. இப்போ இது எல்லாத்தையும் மூடிட்டு இது மேலே ஏர்போர்ட் கட்டுறீங்கல்ல, இப்போ இந்த 955 ஏக்கர்ல இருக்கிற ஏரியோட தண்ணி அது மறைக்கப்பட்ட உடனே அந்த தண்ணி எந்த பக்கம் போய் பஸ்ட் ஆகும்? எங்கேயாவது இடத்துல அந்த தண்ணி வெளியில வந்தானே ஆகணும். அப்ப என்ன நடக்கும்? அப்போ இன்னொரு ஏரியா அங்க வந்து தண்ணிக்குள்ள போகும், அப்படிதானே?
ஆமா.
அப்ப இது எப்படி நீங்க அலோவ் பண்றீங்க? ஒரு ஏரி கோலடி ஏரியில வந்து ஒரு
இங்க பாருமா, இப்போ பரந்தூர் விமான நிலையத்து பக்கத்துல அவர் சொன்ன கணக்கு வழக்குகள்லாம் கரெக்டு தான். அதில் மொத்தமே விவசாய நிலம் 300 சொச்சம் ஏக்கரா தான் இருக்குது. அந்த 300 சொச்சம் ஏக்கராவும் கையகப்படுத்தி இப்போ பரந்தூர் விமான நிலையத்துக்கு அரசாங்கம் இப்போ கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அந்த கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இதெல்லாம் பழைய கதை. இப்போ அவங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு அங்கே நிலம் இல்லை, அதுக்கு அந்த தண்ணி தேவையில்லை. அதனால அதை நாங்கள் தூத்துறோம்.
நான்
அதுக்கு தண்ணி வரக்கூடிய பகுதிகளை எல்லாம் நாங்கள் அடைச்சி வேற பக்கம் திருப்பிடுவோம்.
அடைச்சு எப்படி திருப்புவீங்க?
எந்த பக்கம் திருப்புவீங்க
வேற அங்கே அது அக்கம் பக்கம் அதுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய கம்மாக்களுக்கு குளங்களுக்கு தண்ணீர் போகிற அளவுக்கு நாங்கள் அமைச்சிருவோம்.
ஓ, அப்படியே அந்த அந்த 4000 ஏக்கருக்கும் கொடை மாதிரி ஒண்ணு போட்டு மழை அங்க மட்டும் வராம பாத்துக்குவீங்களா?
ஆமாம் ஆமாம், அது இல்லைங்க. அதுல வர்ற தண்ணி இருந்தா அதுக்கு காவா வெட்டி அது தண்ணி. இப்போ மீனம்பாக்கம் ஏர்போர்ட் இருக்கு. மீனம்பாக்கம் ஏர்போர்ட் எத்தனை ஏக்கரால இருக்கு? அது 200 ஏக்கரால இருக்கு.
ஆமா, எதுக்கு வந்து அங்க வந்து ரன்வேல தண்ணி நிறையுது?
நிறையுது இல்ல?
கீழே இருக்கிற ஆத்த தூத்து மேல வந்து ரன்வே போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாங்க, ரன்வே போட்டிருக்குங்க. அந்த ரன்வேக்கு பக்கத்துல கேனால் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த தண்ணி வடியும் வெளியில வர.
ஆமாங்க, அது ஓவர் ஃப்ளோ ஆனா தண்ணி வெளியே வந்துடும், கீழே காலம் வருது இல்ல.
ஆமாங்க, மழை பெஞ்சு 1 மணி நேரம் 2 மணி நேரத்துல தண்ணி வடிஞ்சிருங்க. அப்புறம் என்ன, எல்லா இடத்துலயும் அப்படிதான்.
ஐயா? ஏர்போர்ட் கட்டினா வந்துட்டு ஏரியில பிரச்சனை இல்லை, மக்கள் வாழ்ந்தாதான் பிரச்சனையா அப்ப உங்களுக்கு?
மக்கள் வாழ்ந்தாலும் பிரச்சனை, மக்கள் வாழாட்டு போனாலும் பிரச்சனை.
நல்லா நாக்க பிடிக்கிற மாதிரி ஒரு 4 கேள்வி கேளுங்க.
இவர் வந்து அரசாங்கத்தை வந்து தூத்துறதுக்காக நீ அவரும் கங்கணம் கட்டிட்டு பேசாதீங்க.
ஏங்க, நான் அரசாங்கத்தை தூத்தலைங்க, இதுக்கு என்னங்க ரெமெடி? இப்ப நீங்க சென்னையில இருந்து பாருங்க, ஒரே ஒரே ஒரு கேள்வி கேளுங்க
என்னது எதுக்கு இங்க பாருங்க. இப்ப நீங்க உங்க கட்சியின் சார்பா நீங்க உடனே ஒரு ஹைகோர்ட்ல இருக்குல்லப்பா, அந்த கேஸ் நம்பர் எல்லாமே உங்க உடனே நீங்க வாங்கிட இயலும். வாங்கிக்கிட்டு நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இங்க வந்து ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க.
ஐயா. ஐயா, கவர்மெண்ட் இது வந்துங்க, ஆமாங்க காலி பண்ணணுங்க அப்படின்னு வந்து நாங்களும் காலி பண்ணதுக்காக முயற்சி செய்யறோம் அப்படின்னு அரசு தரப்புல இருந்து சொல்லிட்டாங்கன்னா உடனே நீங்க எல்லாம் காலி பண்ணணும் கோர்ட் உத்தரவு போட்டுருங்க. அரசாங்கம் சொல்லணும், எங்க ஜனங்க அங்க இருக்கிறாங்க, அதுக்கான நீர்வழி பாதையெல்லாம் நாங்க வந்து உண்டாக்கி இருக்கிறோம், எங்க அரசாங்கத்தின் பாலிசி, அரசாங்கத்தில் இடம் இல்லாததால ஏழை எளிய மக்கள் அங்க வந்து வீடு கட்டியிருக்காங்க, நாங்கள் அதை ரெகுலேட் பண்றோம். எப்படி வந்து சிஎம்டியில் வந்து ஒரு இத்தனை குறிப்பிட்ட இடைவெளியில் வந்து முறைகேடாக கட்டியிருக்கிற அந்த கட்டிடங்களை நீங்க பணம் கொடுத்தீங்கன்னா, ஃபீஸ் கட்டினீங்கன்னா நாங்கள் வந்து ரெகுலேட் பண்ணிடுறோம்னு சட்டம் போட்டீங்களா, அதுல ஃபேமஸான டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். அந்த மாதிரி போடுங்க. இப்போ நீங்க சென்னையில இருந்து எல்லாரும் வீடுகளையும் எடுத்தாங்க. என்ன கேட்டால் காவா ஓரம் இருக்கிற வீடுன்னாங்க. எங்கனா கொண்டு போய் போட்டீங்கன்னா நடு ஏரியில் ஃப்ளாட்டை கட்டி அங்கே கொண்டு போய் பெரும்பாகத்தில் போட்டாங்க. மழை பெஞ்சோம்னா 2 ஃப்ளோர் 3 ஃப்ளோர் தண்ணி நிற்கிற அளவுக்கு இடுப்பு அளவுக்கு தண்ணி நிற்கிது. ஸ்டாலின் தான் வந்தார், நீச்சல் அடிக்க விட்டாருன்னு ஒரு அம்மா பாட்சியில் அது அங்கே தான். அது இது எப்படி சரியா இருக்கும்? ஒரு நீர்நிலை ஆக்கிரமிப்புன்னு சொல்லி எங்களை எடுக்கிறீங்க, கொண்டு போய் நடு ஏரி
நாங்களா எங்களுக்கு முன்னோடி யாருங்க? எங்களுக்கு முன்னோடி யாருங்க? ஜெயலலிதா ஆட்சி காலத்திலே அங்க கட்டியாச்சு.
ஐயா நான் ஏதாவது கேட்டுற போறேங்க.
செம்மஞ்சேரியில என்ன கட்டினாங்க? யார் கட்டினா செம்மஞ்சேரியில?
கண்ணகி நகர் நீங்க ஆரம்பிச்சீங்க, ஜெயலலிதா ஆரம்பிச்சாங்க.
செம்மஞ்சேரி. அப்புறம் என்ன
ஓ, அதாலதான் நீங்க
போட்டி போட்டு ஆரம்பிச்சுன்னு இருக்கீங்களா? மாத்தி மாத்தி
போட்டி போட்டோம், கத்திரிக்காய் போட்டோம். நீ அதுக்கு மேல இருக்க, என்னம்மா பேசுற சும்மா?
ஏன் உங்களை பார்த்தா ஜெயலலிதா ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லட்டுமா?
ஆமா, எங்களை பார்த்தா ஆரம்பிச்சாங்க. சும்மா இருங்க சார். அதாவது மக்களுக்கு வந்து சௌகரியமா வீடை கட்டி போங்கடான்னு சொன்னாலும் தப்புங்கிறீங்க, வீடு கொடுக்காம நீங்க காலி பண்ணாலும் தப்புங்கிறீங்க. அப்ப என்னதாயா பண்றது அரசாங்கம்?
நல்ல இடத்துல கட்டியிருக்கணும், ஏரியில கட்டி கொடுத்துருக்கீங்களே
நல்ல இடத்துல எங்க கட்டுறது?
இல்ல உங்க
இமயமலை மாடியில இமயமலை மேல போய் கட்டி கொடுப்போமா? இமயமலையில கட்டி கொடுப்போமாமா?
உங்களை இமயமலைக்கு துரத்த போறாங்க பாருங்க. அன்னைக்குதான் வந்து இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வருங்க ஐயா. ஒரு மக்கள் பாதிக்கப்படுறான், குழந்தைங்க படிக்குது போகுது, ஒரு மன உளைச்சல், புதைக்கிறதுக்கு இடம் வேணும் அப்படின்னு இறந்த பிறகும் எங்கள் தலைவர் போராடினார். என்ன கருணாநிதி வாழும்போதும் போராடினார், இறந்த பின்பு சலனமான பின்பும் கருணாநிதி உடல் போராடியதெல்லாம் பெருமை பீத்துறீங்கல்ல கொஞ்சம் இடத்துக்கு. அப்போ அங்க காலங்காலமா வாழ்ந்து ஒரு 50-60 வருஷமா வாழ்ந்துங்கிறானே அவனை ஒரு நாள்ல வந்து அவன் வீட்டை இடிச்சுட்டு அவனை அனாதி ஆக்கிரமன்ற கொஞ்சமாவது உங்களுக்கு மனசாட்சி குத்தவான? அவெல்லாம் யாருயா? உங்களுக்கு ஓட்டு போட்டவன் தானேயா?
இங்க பாருங்க, மனசாட்சிப்படி பார்த்தா அது தப்பு தான். நீதிமன்றத்தினுடைய உத்தரவுப்படி பார்த்தா அதை நிறைவேற்ற வேண்டிய இடையில நாங்க இருக்கோம்.
ஐயா நீதிமன்ற உத்தரவு நீங்க அரசு வழக்கறிஞர் வாதாடுகிறத வச்சுதான் நீதிமன்றத்துல வந்து
அப்படி எல்லாம் நீதிமன்றத்துல அரசு வழக்கறிஞர் சொல்ல இயலாதுங்க. அப்படி எல்லாம் சொல்ல இயலாது.
நீதிமன்றத்துல வந்து வைக்கிற வாதங்கள்
அப்ப கையால் ஆகாத அரசுன்னு அவன் முத்திரை குத்திடுவான் நீதிமன்றத்துல.
வாதம் ஐயா நீங்க சொல்லுங்க, இது கவர்மெண்டோட பாலிசின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன்.
நீதிமன்றத்துல போய் நாங்க வாதத்தை அப்படி வைக்க முடியுமா? அப்படியெல்லாம் எப்படி ஜீவா போடாம எப்படி சொல்ல முடியும்?
போடுங்க.
போடுவோம், பார்ப்போம்.
இப்போ மக்களுக்காக வேற அரசாங்கம்,
நீங்க போய் அந்த சீமானோட சேர்ந்து நீங்களும் போய் போராடுங்க.
மக்கள்
ஐயா அவர் கேட்கறதுக்கு பதில் மக்களுக்காக தான் அரசாங்கம் இருக்கு.
அவர் மக்களுக்காக தான் அரசு. மக்கள் வந்து அவங்க எல்லாமே இருக்கணும். மக்களுக்காக அரசுன்னு சொல்லி ரோட்ல போகும்போது அவன் தாலியை பிடிச்சி அறுத்துக்கிட்டு போனான்னா அது மக்கள் அவன் அதெல்லாம் யாரும் சொல்ல இயலாது.
இப்ப அவங்களாம் தாலி இருக்கிறவனா?
இதெல்லாம் தேவையில்லாத வார்த்தை.
இல்ல கோல் அடிக்கிறவங்க தாலி இருக்கான், செயின் இருக்கிறவங்க.
இங்க பாரு, மக்கள் மக்கள்னா எல்லாமே மக்கள் தான். அங்க இருக்கிறது மக்கள் தான், இங்க இருக்க எல்லாரும் மக்கள் தான். மக்களுடைய குறைகளை தீர்க்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை தான். அது நியாயமா இருக்கணும், சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கணும். எல்லாமே அரசாங்கம் சட்டத்துக்கு உட்பட்டு தான் நடக்குது.
50 வருஷமா இல்லாத நியாயம் உங்களுக்கு பொத்திக்கு இன்னைக்கு வந்துருச்சா?
நாங்க எல்லாமே சட்டத்துக்கு உட்பட்டு தான் நாங்க செயல்பட முடியுமே தவிர சட்டத்துக்கு அப்பாற்பட்ட ஆட்கள் நாங்கள் இல்லை. நீங்களும் சட்டத்துக்கு உட்பட்டவர் தான், நீங்களும் தான், எல்லாமே சட்டத்துக்குடைய உட்பட்டவங்க தான். சட்டம் தான் பெரியவங்க.
ஐயா சட்டம் மக்களுக்கானது ஐயா, நீங்க அதை மட்டும் புரிஞ்சுக்க.
மக்கள் அப்ப நீங்க நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்டு போங்க.
நாளைக்கு வந்து சட்டம் சொல்லுது, எவனும் வாயால சாப்பிடக்கூடாதியா அப்படின்னு ஒரு சட்டம் போட்டாங்க. ஒரு தீர்ப்பு வந்துச்சுன்னு வச்சுங்க, வாயால சாப்பிடுறதெல்லாம் தொண்டையில போய் அடிச்சிச்சு.
ஆமா, அப்ப அந்த தீர்ப்பை எதிர்த்து நீங்க போங்க, போராட்டம் பண்ணுங்க. பெரிய இப்ப நீதிமன்றம் போட்டுச்சுல, இப்ப நீதிமன்றத்துக்கு முன்னாடி போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க.
இல்ல அது நியாயமான்னு கேட்கிறேன்.
யாரும் உங்களை வேண்டாம்னா.
அப்படி ஒரு சட்டம் போட்டா நீங்க ஏத்துப்பீங்களா?
ஐயா
எது
அப்படி ஒரு சட்டம் போடுறாங்க, நீங்க ஏத்துப்பீங்களா? அந்த மாதிரி
என்ன சட்டம் போடுவாங்க? என்னம்மா சட்டம் போடுவாங்க?
வாயால சாப்பிடக்கூடாதுன்னு
வாயால சாப்பிடக்கூடாதுன்னு சட்டம் போடுவாங்க. ஏமா அவர் தான் லூஸ்தனமா கேட்கிறாருன்னா நீ லூஸ்தனமா கேட்கிற.
பதில் சொல்ல மாட்டீங்களா அதுக்கு தெளிவா?
அப்ப அவர் கேட்கறது நியாயமாவா? வாயில சாப்பிட்டாங்கன்னா வேற எதுல சாப்பிடுவாங்க?
இல்ல, நான் என்ன சொல்ல வரேன், சட்டம்ங்கிறது மக்களுக்காக தான் சட்டம், சட்டத்துக்காக மக்கள் இல்லை.
சோ அம்மா சார், மக்கள் வந்து எதுல செஞ்சாலும் அவங்களுக்கு சட்டம் போட இயலாதுங்க.
ஐயா ஜனங்களை ரெகுலேட் பண்ணி ஜனங்களை வந்து பீஸ்ஃபுல்லா இருக்க வைக்கிறதுக்கு தான் சட்டம்.
இங்க பாருங்க, நீங்க எப்பயுமே உங்க உங்க இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து தெரிஞ்சதெல்லாம் அடாத்து அக்கிரமம், இத சட்டத்தை மீறுறது, இது சட்டத்தை மீறுறதுதான் உங்களுடைய செயல்பாடு சார்.
அப்படியே நீங்க எல்லாம் வள்ளலார் வழியில வந்துடுறீங்க. எங்க எது கடந்தா எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிற ஆளுங்க நீங்க.
ஆமா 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 ஆமா
நீங்க பேசுறீங்க எங்களை பத்தி.
ஐயா, 21 நாட்கள் வந்துட்டு வீடை காலி பண்ணலன்னா அந்த வீடை இடிக்கிறதுக்கான காசை வந்துட்டு மக்கள் தான் தரணும் அப்படின்னு சொல்றது இது நியாயம் ஐயா?
ஆமாம்மா, அரசாங்கம் அப்படித்தான் நம்ம சட்டம் ஏற்றி வச்சிருக்கு. அரசாங்கம் சட்டம் வந்து இடிச்சா அதனுடைய இதை வந்து நான் எவ்வளோ செலவாச்சோ அந்த இதை வந்து அந்த மக்கள்கிட்ட தான் வாங்கணும்னு சொல்லி சட்டம் சொல்லுது.
பஞ்சமி நிலங்கள்லாம் மீட்டு எடுக்கணும்னு சொன்னாங்களே, 1,12,000 ஏக்கர் இருக்கிற கீச்சிட்டீங்களா நீங்க?
ம். ஏங்க, முந்தைய அரசு காலத்துல ஜெயலலிதா அம்மா பரந்தூர் இதுல நம்ம இங்க பாருங்க, அதெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது.
சோழ நீங்க ஏங்க இந்த கவர்மெண்ட் வந்த பிறகுதான் எல்லா இடத்துலையும் வீடுகள் இடிக்கப்படுது.
இதே திருமாவளவன், இதே கம்யூனிஸ்ட் எல்லாம் போய் அங்க போராட்டம் பண்ணீங்கல்ல.
டீச்சிங் போங்க.
என்ன ஜெயலலிதா வீட்டுல போய் பண்ணல நீங்க?
அப்ப அண்ணா அறிவாலயம் மட்டும் தான் வந்து பஞ்சமி திருமாவளவன்.
யார் சொன்னா? திருமாவளவன் சொன்னார். அதெல்லாம் இதெல்லாம் முடிஞ்சு போன கதை. அதெல்லாம் நாங்க பட்டா வாங்கியாச்சு.
ஏங்க இப்ப நான் அரசியல் கட்சிகளையோ தலைவர்களை பத்தி எல்லாம் பேச விரும்பலங்க.
சும்மா இருங்க, சும்மா இருங்க
ஏழை எளிய ஜனங்க அவங்க உழைப்புல எல்லாத்தையும் கஷ்டப்பட்டு
சார். இது உங்களுக்கு மட்டும் இல்ல சார், பர்சனலா பார்த்தா எனக்கும் பாதிப்பு தான் சார். ஏழை எளிய மக்களை பார்க்கும்போது எனக்கும் கண்ணீர் வருது சார். ஆனா அதே சமயத்துல வந்து நீதிமன்ற உத்தரவை நாங்க எப்படி மீற முடியும்?
உங்களை மாதிரி ஆளுங்க பேசுறதாலதான் நம்ம செய்யறதெல்லாம் கரெக்ட் போல இருக்குது அப்படின்னு கவர்மெண்ட் நினைக்கலாம்ல.
கவர்மெண்ட் அப்படி நினைக்காதுங்க.
கொஞ்சமாவது
கவர்மெண்ட் அது எங்க முதலமைச்சர் ஒரு தாய் உள்ளம் கொண்ட முதலமைச்சர், அவர் ரொம்ப இரக்க குணம் படைத்தவர்.
ஒரு ஐயோ அவருக்கு தம்பிக்குள்ள மனது இருந்தாலே போதும் ஐயா, தாய்க்குள்ள மட்டும் தான் அவருக்கு தேவையில்லையா.
ஆமா,
ஒரு ஆண் ஒரு ஆணுக்கான மனசாட்சியோடு அவர் இருந்தாலே போதும்.
அத எல்லாமே அப்படித்தான் இருக்காரு. என்ன சட்டம் சொல்லுதோ அதனால செய்யறாரு, அவ்வளவுதான்.
திருவேற்காடு கோளூரில் நடந்த பிரச்சனைக்கு நிறைய விஷயம் அதை பத்தி பகிர்ந்து கொண்டீங்க. இன்னைக்கு நீங்க நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு நன்றி. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.